அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொலி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் Thirumavalavan அவர்களை, அதாவது அவர் தமிழரே கிடையாது, பறையர் சமூகத்தையே சேர்ந்தவர் கிடையாது, அவர் ஒரு தெலுங்கர் அப்படி என்று அண்ணன் திருமா அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பழியை, குற்றச்சாட்டை பேசியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார் Airport moorthy என்கிற ஒரு நபர். யார் இந்த Airport moorthy? இவர் ஆரம்ப காலகட்டங்களில் அண்ணன் திருமாவோடு பயணித்த ஒரு நபர் தான். இவரை ஏன் அண்ணன் திருமா அவர்கள் கழட்டி விட்டார் அப்படின்றதையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது Airport moorthy அவர்கள் தொடர்ச்சியாக அண்ணன் Thirumavalavan அவர்களை குறிவைத்து பேசிக் கொண்டு வருகிறார். யூடியூப் சேனல்ல அவதூறுகளை கக்கி கொண்டிருக்கிறார், வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனுடைய உச்சமாக இவர் தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்களை அதாவது அரசியல் ரீதியாக விமர்சிக்காமல் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்வது, அவர் மீது வன்மத்தை கட்டவிழ்த்து விடுவது, இது போன்ற வேலைகளை அவர் தொடர்ச்சியாக செய்துகிட்டு இருக்கும்போது ஒரு தலைமையை, ஒரு தலைவரை ஒருத்தர் பேசினா அதனுடைய கட்சியின் தொண்டர்களுக்கு கோபம் வரக்கூடியது ரொம்ப சாதாரணமான விஷயம். அந்த கோபத்தின் வெளிப்பாடு Airport moorthy அவர்கள் போகிற இடமெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக இதனுடைய நீட்சி என்ன ஆகுதுன்னா, திருச்சியில் பேசிய Airport moorthy அவர்கள் Thirumavalavan அவர்களை ரொம்ப ஒருமையில் கொச்சையில் நீ சிதம்பரத்துக்கு வா, சிதம்பரத்துல வச்சு பாத்துக்கலாம், ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசியிருக்கார். இது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களை ரொம்ப உச்சகட்ட கோபத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறது. Airport moorthy திடீர்னு இதை சொல்லல, கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகளாக இந்த அஜெண்டா Airport மூர்த்திக்கு கொடுக்கப்பட்டு அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஏறி இருக்கும் மேடைகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாம் தமிழர் மேடை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடை, இந்த மேடையில் ஏறி நின்று கொண்டு திருமா அவர்களை ரொம்ப இழிவாக பேசுவது, ஒரு சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையையே அதாவது அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவனை நீ ரொம்ப கேவலமாக பேசும்போது அந்த தலைவனுடைய தொண்டர்களுக்கு கோபம் வரக்கூடியது ரொம்ப இயல்பான விஷயம்தான். இந்த Airport moorthy சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், Thirumavalavan அவர்கள் பறையனே கிடையாது அப்படின்னு சொல்லி Airport moorthy வாந்தி எடுத்திருக்கிறார். நிச்சயமாக நானும் சொல்றேன், நாங்களும் அவர் பறையன் இல்லைன்னு தான் சொல்றோம். என்ன இப்படி கேக்குறீங்களா? அதாவது அண்ணன் திருமா அவர்களுடைய முழக்கமே சாதி மறுப்பே மக்கள் விடுதலை அப்படி என்பதுதான் அவருடைய முழக்கம். அந்த முழக்கத்தை முன்வைத்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் கட்டமைத்து தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் போராட்டத்தின் விளைவு இன்றைக்கு சமூக நீதி, மதச்சார்பின்மை இப்படிப்பட்ட பல கருத்துக்களை பேசி இந்திய அரசியலில் ஒரு முக்கியமான ஆளுமையாக அண்ணன் திருமா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மீது வன்மத்தையும் அவதூறுகளையும் வாரி இறைக்க வேண்டும் என்பதுதான் இந்த Airport moorthy போன்றவர்கள் வாந்தி எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஆக அவரை நீங்கள் பறையர் என்று ஒரு சாதிக்குள் அடக்குவது எங்களுக்கும் விருப்பமில்லை. அவர் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களுக்குமான தலைவராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய அரசியல் வழிகாட்டியாகத்தான் அவரை பார்க்கிறோம். எந்த கட்சியில இருந்தாலும் அரசியல் எப்படி செய்ய வேண்டும், நாகரிக அரசியல் எப்படி செய்ய வேண்டும் அப்படி என்பதற்கு அண்ணன் திருமாவினுடைய ஒரு மணி நேர பேச்சை நீ உற்று கேட்டா அதுக்கப்புறம் ஒரு தெளிவான அரசியல் புரிதலோடு எந்த கட்சியில வேணாலும் அரசியல்ல பயணிக்கலாம் அப்படி என்பதற்கு அவர் ஒரு ப்ரொஃபசர்.
அவர் வந்து படித்த ஒரு அரசியல் தலைமை ஆளுமை. அவரை இந்த Airport moorthy எச்சத்தனமாக இப்படி தொடர்ச்சியாக பேசி வருவது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கக்கூடியது. இது தமிழக அரசு ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்ய வேண்டும். அதாவது கலவரத்துக்கு முயற்சி செய்கிறார், அதாவது சமூக பதட்டத்தை ஏற்படுத்த Airport moorthy முயற்சி செய்கிறார் அப்படி என்ற அடிப்படையில் அவரை கைது செய்ய வேண்டும். ஏர்போர்ட் மூர்த்திக்கு செருப்பால் அடித்த மாதிரி மிக சரியான பதிவை அந்த காலகட்டத்திலேயே, அதாவது Airport moorthy பேசிய இந்த காலகட்டத்திலேயே கலாட்டா அந்த யூடியூப் சேனல் வந்து அண்ணன் திருமா அவர்களை ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியின் போது AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அது இன்னைக்கு வந்து உலகமயம், அதாவது உலகம் முழுக்க எல்லா மக்களாலும் பயன்படுத்தப்படுகிற AI தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தில் ஒருவரை பற்றி AI கிட்ட கேள்வி கேட்டா அது தகவல்களை திரட்டி அது ஒரு பதிலை நமக்கு கொடுக்கும். அந்த AI தொழில்நுட்பத்தில் அண்ணன் திருமா அவர்களை பற்றி, அவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி AI என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது முதல் வார்த்தையிலே சொல்லுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமூக நீதிக்கான கட்சி, இந்தியா முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற ஒரு கட்சி, மதச்சார்பின்மையை விரும்புகிற கட்சி, மதத்தின் பேரால் நடைபெறுகிற அநியாயங்களை எதிர்த்து தெம்பும் திராணியோடும் அதாவது குரல் கொடுக்கிற ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் Thirumavalavan அப்படி என்று ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது சாதியல் ரீதியான அமைப்பு அல்ல, சமூகத்திற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லி மிகச் சரியாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு, அதுல அழகாக அவங்க வந்து அந்த AI வந்து பேசுது. இந்த காணொலியும் ஒரு பக்கம் பரவி கொண்டிருக்கிறது. இந்த Airport moorthy போன்ற தற்குறிகள் பேசிய இந்த இதுவும் ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு. அண்ணன் திருமா அவர்கள் 25 ஆண்டு காலம் போராட்டத்தின் விளைவு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை தலைநிமிரச் செய்ய ஒரு அரசியல் பாதையை அவர்கள் வந்து பயணிக்க இவ்வளவு காலம் போராடி அவர் ஒரு பாதையை போட்டு அமைத்திருக்கிறார். அந்த பாதையை எப்படியாவது முள்வேலி போட்டு தடுக்க வேண்டும் அப்படி என்பதுதான் RSS பாஜக இந்த பார்ப்பன கும்பலுடைய வேலை. அதற்கு கைக்கூலியாக பணம் வாங்கி கொண்டு வாட்ஸ்அப்ல வர வதந்திகளைப் போல வாந்தி எடுக்கிற இந்த Airport moorthy அவர்களுக்கு மேடை போட்டு கொடுப்பது இந்த சீமான் போன்ற நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தொம்பிகள் சீமான் இப்படி அநாகரிகமாக பேசி சிறுத்தைகளை சீண்டினால் Airport moorthy தமிழ்நாட்டுல நடமாடவே முடியாது. இது ஏர்போர்ட் மூர்த்திக்கு நன்றாகவே தெரியும். ஆகவேதான் அவர் வந்து வெளியில போய் அரசியல் பண்றதில்ல, யூடியூப் சேனல்ல உட்காந்து ஒவ்வொரு சேனலுக்காகவும் பேட்டி கொடுக்கிறது, சிறுத்தைகளின் உணர்வுகளை தூண்டும் விதமாக பேசுவது, Thirumavalavan அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, இப்படி தொடர்ச்சியாக அவங்க வந்து அந்த வேலையை பார்த்திருக்காங்க. இப்படி இது ஏர்போர்ட் மூர்த்திக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட வேலை அல்ல. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வெளியேறிய ஆதவ அர்ஜுனையும் இதே வாந்தியை தான் எடுக்கிறான். அண்ணன் திருமா அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் அப்படின்னு சமீபத்துல அவ வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தான். ஊடகத்துல பேட்டி கொடுக்கும்போது செருப்பால் அடிச்ச மாதிரி ஊடகவியலாளர்கள் கேள்விகளை கேட்டாங்க. ஏண்டா நாங்க ரோட் ஷோவுக்கு நீங்க இப்ப ரெடி பண்ண நாங்க தயார் செய்யவில்லை, நாங்க வர செய்தியை இன்டெலிஜென்ட் சொல்லிட்டாங்க, திமுக அரசு சொல்லிட்டாங்கன்னு பெரிய பருப்பு மாதிரி உருட்டுறீங்களே, நீங்க போற செய்தியை நீங்க தான்டா சொல்லிட்டு போறீங்க. ஆக இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது நீங்கள் கட்டமைத்து சரியாக மக்களை அங்க வந்து சேர வேண்டும் என்பதற்காக விஷயத்தை கசிய விட்டுவிட்டு கடைசியில திமுக மீதும் மற்ற கட்சிகள் மீதும் பழிய தூக்கி போடுறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டு அவனை செருப்பாலே அடிச்சாங்க. அது வேற கதைன்னு வச்சுங்க. ஆனால் அதாவது அது சிறுத்தை குட்டி அப்படின்னு நம்பிதான் ஆதவர்ஜுன அண்ணன் திருமா அவர்கள் அரவணைத்துக் கொண்டார். கடைசியில அது குத்தி அது நரிக்குட்டி அப்படி என்பதை காட்டிவிட்டு அண்ணன் திருமா அவர்களிடமிருந்து ஓடிவிட்டது. தொடர்ச்சியாக 2026 தேர்தல் வருவதற்குள் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து பிரிக்கணும். அப்படி இல்லை என்றால் அண்ணன் திருமா அவர்களை தொடர்ச்சியாக இந்த மாதிரி அவதூறுகளால் அட்டாக் செய்வது, Airport moorthy போன்றவர்கள் தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை இது போல பேசிக்கொண்டே இருந்தால் அண்ணன் திருமா அவர்கள் எவ்வளவு சொன்னாலும் அவருடைய கட்சி தொண்டர்கள் கேட்க போறதில்லை. இப்படி கேட்காமல் அவர்கள் பதிலுக்கு எதிர்வினை ஆற்றும் போது அது விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து எப்படி கட்டமைக்கும்னா, எந்த மாதிரியான பிம்பத்தை உண்டாக்கும்னா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி என்றாலே இப்படித்தான் அராஜகம் செய்வார்கள், இப்படித்தான் அடாவடித்தனம் செய்வார்கள் அப்படி என்று மக்களிடத்தில் பொதுமக்கள் பார்வையில் விடுதலை சிறுத்தை கட்சியையும் அதன் தலைவரையும் கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த Airport moorthy போன்றவர்கள், இந்த பாஜக RSS பார்ப்பன கைக்கூலிகள் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் சிறுத்தைகள் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டியது 2026 முக்கியமான காலகட்டம், முக்கியமான தேர்தல், சனாதனத்துக்கும் திராவிடத்துக்குமான தேர்தல். அந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு ரொம்ப முக்கியமான பங்கு. அப்படி தமிழ்நாடு முழுக்க அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக பயணிப்பதின் நோக்கம் ஒரு துளி கூட இந்த சனாதன சக்தி தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து விடக் கூடாது என்பதற்காக அதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று இந்த Airport moorthy, இந்த ஆதவ் அர்ஜுன் இன்னும் எவ்வளவு பேரை வேண்டுமானாலும் கொண்டு அண்ணன் திருமா அவர்களை அவர்கள் வந்து விமர்சனம் என்கிற ஒரு வார்த்தையை விட்டு வன்முறையை உங்களை தூண்ட வைக்க முயற்சி செய்வார்கள். அதற்கு ஒருபோதும் சிறுத்தைகள் இடம் கொடுக்க கூடாது. அண்ணன் திருமா அவர்கள் உங்கள் அரசியல் படுத்தியதே நீங்கள் அரசியல் நாகரிகத்தோடு பயணிக்க வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான். ஆனால் அந்த மனநிலையை உடைத்து அரசியலை மீண்டும் பழைய அந்த நிலைக்கு கொண்டு செல்ல இந்த Airport moorthy போன்றவர்கள்லாம் சாதிய வெறிபிடித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமா அவர்கள் சமூக நீதி ரொம்ப முக்கியம், அதற்கு சாதி ஒழிப்பு ரொம்ப அவசியம் அப்படி என்று சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது எதிரிகளிடத்தில் ரொம்ப ஈஸியாக வென்று விடலாம், Airport moorthy போன்ற துரோகிகளிடத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். சிறுத்தைகள் ஒருபோதும் உணர்வுக்கு இடம் கொடுக்காமல் அறிவுக்கு இடம் கொடுத்து அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு நீங்கள் சரியாக மதிப்பளித்தால் இந்த Airport moorthy போன்ற இந்த வாந்தி எடுக்கிற பரதேசிகளை ஒருபோதும் கண்டுகொள்ளாதீர்கள். உங்கள் பயணம் 2026 இலக்காக இருக்கட்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை பெருக வேண்டும், சமூக நீதி வளர வேண்டும் அப்படி என்பதில் உங்கள் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு பயணப்படுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் எப்படி போராடினார்களோ அதே போல அண்ணன் திருமா அவர்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவர் வழியில் பயணிக்கிறவர்களா நீங்கள் சரியான முடிவை எடுத்து சரியாக பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.